பிள்ளை நாலு முடி உள்ளேயே மாட்டிக்கிச்சு.
விடு விடு, கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்கட்டும்.
பாவமா அந்த பொண்ணை வெளில விடு, வெளில கூட்டு வந்துடலாம்.
அட அக்கா, அவங்களுக்குலாம் அந்த நாலு முடியை பத்தி தெரியாது. கொஞ்ச நேரம் இருங்க, உள்ளேயே கிடக்கட்டும்.
சின்ன இருந்தாலும்
லக்ஸே, நாம ஒன்றும் இங்கேயே விட்டுட்டுலாம் போல. ஒரு 5 நிமிஷம் வெளியே நின்று அப்புறமேட்டு கூட்டிட்டு போயிடலாம்.
யாரும்மா நீங்களாம் இங்க என்ன பண்றீங்க?
அட தலப்பா கட்டியிருக்க அங்கிள், இந்த வீடு இருக்குல்ல, இந்த வீட்டை பார்க்கலான்னு வந்தோம்.
என்னம்மா சொல்றீங்க, இந்த வீடா?
ஏன் அங்கிள் இவ்வளோ ஷாக்கா வரீங்க? இப்பதான் உள்ள போயிட்டு வரோம்.
என்ன உள்ள போயிட்டு வரீங்களா?
ஆமா, இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஏதாவது பிரச்சனையா இருந்தா சொல்லுங்களேன்.
எப்படியோ உள்ள போயிட்டு சேஃபா வந்துட்டீங்களே.
ஏன் என்னாச்சு, எதுக்கு இப்படி சொல்றீங்க?
அதுவாம்மா, இந்த வீடு ஒரு 4 வருஷமாவே இப்படிதாம்மா இருக்கு. யாருமே வந்து பாக்குறதும் இல்லை, எதுவும் கண்டுக்கிறதும் இல்லை.
அப்படி என்ன ஆச்சு இந்த வீட்ல?
அதுவா, இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் ஒரு புருஷன் பொண்டாட்டி 2 பிள்ளைங்கன்னு சந்தோஷமாதாம்மா இருந்தாங்க. திடீர்னு அவங்க புருஷங்க எங்க போய் தொலைஞ்சானே தெரில, அவனை காணவே காணோம்.
அப்புறம் என்ன அங்கிள் ஆச்சு?
அப்புறமாமா அந்த அந்த பொண்ணு தான் ஒத்தாலா இருந்து எல்லா அந்த 2 பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு அந்த பொண்ணு எங்கேயோ போயிடுச்சு, எங்களுக்கு கூட தெரியாது. அப்புறம் ஒரு 4 மாசம் கழிச்சு தான் அந்த வீட்டு சைடு போனா ஒரே ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா அந்த 2 பிஞ்சு குழந்தைங்களும் செத்து போய் கிடக்குதுமா.
அட அங்கிள், பொய் தானே சொல்றீங்க?
அட இல்லம்மா, நிஜமா தான் சொல்றேன்.
அச்சோ, அப்பவே நாலு முடி ஏதோ ஒரு பாப்பா விளையாட கூப்பிடுதுன்னு சொன்னுச்சு.
என்ன பிள்ளை சொல்ற? இதையும் எங்ககிட்ட சொல்லவே இல்ல.
நான் நாலு முடி விளையாடுதுன்னு நினைச்சேன்.
அச்சச்சோ, இப்ப அவரை உள்ள மாட்டிக்கிட்டாளே.
என்னம்மா சொல்றீங்க? யாரும்மா?
அட அண்ணே, எங்க கூட ஒருத்தி வந்தா உள்ளேயே மாட்டிக்கிட்டா. சரி வந்துருவான்னு சொல்லிட்டு நாங்களும் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் ஆளை காணோம்.
என்னம்மா இப்படி அசால்ட்டா சொல்றீங்க? அப்படிதான் அந்த வீடு, இந்த வீடு யூஸ்லயே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு அடிக்கிறேன்ட்டு 4-5 பசங்க வந்திருப்பானுங்க போல. அதுல ஒருத்தன் என்ன ஆனானே தெரியல, திடீர்னு அவன் பாட்டு கழுத்தெடுத்து செத்து போயிட்டான்.
என்ன அங்கிள் ஷாக்குக்கு மேல ஷாக்கா கொடுக்குறீங்க?
அடா ஆமா, அதுல இருந்து அந்த பக்கமே யாரும் போறது இல்ல. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வயசானவர் இந்த சின்ன பாப்பா என்ன விளையாட கூப்பிட்டுச்சுன்னு உள்ள போய் மாட்டிக்கிட்டவர் தான். அவரையும் எங்களால காப்பாற்றவே முடியல. இது வரைக்கும் என்ன ஆச்சு ஏதானாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
இது என்னது இது? இதை வச்சு ஒரு படமே எடுக்கலாம் போலயே.
அதனாலதான் யாரும் இந்த வீட்டு பக்கமே வர்றதில்ல. நீங்களா நிக்கிறத பார்த்துட்டு தான் எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்கன்னு கேட்கறதுக்காக வந்தேன்.
அட அண்ணா, இந்த பக்கம் ஒரு வீடு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், அதான் வந்துட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். உள்ள போயிட்டு வந்துட்டோம், ஆனா அவ தான் இன்னும் வரல.
அச்சச்சோ, உடனே கூப்பிட்டு பாருங்கம்மா.
ஐயோ, என்னை காப்பாத்துங்க.
லக்ஸு, நாலு முடி வந்துருச்சு.
ஏ பிரபா, என்னாச்சு? நில்லு. ஐயோ, என்ன ஆளை விடுங்க சாமி, நான் போறேன்.
ஏன் நாலு முடி?
என்னப்பிள்ள இந்த ஓட்டம் ஓடுது, வா போய் பிடிப்போம்.
சரி அங்கிள், நாங்கள் போய் பார்த்துக்குறோம். சரி, என்ன வெளியே ஏதாச்சும் போர்டு இது போட்டு வைங்க. நாங்களே எங்களை மாதிரி தெரியாமல் நிறைய பேர் இது வந்து மாட்டிக்க போகிறாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, பார்த்து போங்க.
ஆ, ரொம்ப thanks uncle, வரோம்.
ஆ சரிம்மா. இந்த பொண்ணு சொன்ன மாதிரி இந்த பக்கம் ஒரு போர்டு தான் எழுதி வைக்கணும் போல. எத்தனை பேர் தான் இப்படி வந்து மாட்டுவாங்கன்னே தெரியலையே.
ஐயோ அம்மா, இதுக்கு மேல முடியாதுடா எப்பா, நம்மளால ஓட முடியாது. ஐயோ.
ஏன் நாலு முடி, உனக்காக நாங்களும் சேர்த்து ஓடி வர வேண்டியதாக இருக்கு.
நீ அந்த பேய்கிட்ட மாட்டிருந்தா உனக்கு தெரியும்டி.
அப்படி என்னதான் நாலு முடி நடந்துச்சு?
அது அது ஏன் பிள்ளை கேக்குற நீ வேற.
சரி சரி, ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடு கொஞ்ச நேரம்.
இப்ப பரவாயில்லையா பிரபா? இப்ப பரவாயில்ல லக்ஷு கொஞ்சம்.
இப்பயாச்சும் சொல்லு, நடு ரோட்டில் உட்காந்து கிடக்குற, ஏதோ வண்டி வந்து ஏத்துனாங்கன்னு வை, சட்னி தான் நீ.
அட போச்சுங்க. அங்க என்ன தெரியுமாச்சு, நீங்க பாட்டுக்கு வந்துட்டீங்க. நான் வரலான்னு வந்தா என் முன்னாடி ஒருத்தன் வந்து நின்னுட்டான். மண்டையும் சரியில்லை ஆளும் சரியில்லை. மண்டையில ஒரு 4 முடி தான் இருக்கும் அவனுக்கும்.
அப்போ ஒத்துக்கிற, உனக்கும் நாலு முடி தானே.
அட நான் சொல்றதை கேளு.
ஆ ஆ சரி சரி சொல்லு.
அவன் பாட்டுக்கு வந்து நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னானா,
அவனுக்கு கண்ணு தெரியலன்னு நினைக்கிறேன்.
நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
அப்புறம்?
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே இருந்துக்கலாம்னு சொல்லிட்டான். ஐயோ அப்புறம்? அதுக்கப்புறமா டேய் எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுடா, 2 பிள்ளைங்க இருக்கு, ஒழுங்கா என்ன விட்டுரு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த நான் ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன பொண்ணுகிட்ட பேசினால அந்த பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணு சேர்ந்துக்கிட்டு நீங்க இங்கே இருங்க ஆண்டி, நீங்க இங்கே இருங்க ஆண்டின்னு வேற சொல்லிச்சு. அப்புறம் வேற வழி இல்லாம இது ஒரு பிளானை போட்டேன். நீங்க போய் வீட்டுல இருக்க இன்னும் 2 பேர் அந்த தம்பியும் யாரோ இன்னொருத்தவங்க வயசானவங்க இருக்காங்கன்னு சொன்னீங்களே, போய் அவங்களையும் கூட்டிட்டு வாங்க, பேசி நான் முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போ சொல்ற மாதிரி போ சொல்லிட்டு ஓடியாந்துட்டோம்ல.
அட நாலு முடி, இதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்ட? உன் மூஞ்ச கழுவி அதுங்க கிட்ட உன் மூஞ்ச காமிச்சிருந்தாலே அதுங்களே பயந்து ஓடி இருக்கும்.
கரெக்டா சொல்லுப்ல. ஏண்டி நான் ஒருத்தி உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடியாடுறேன், நீங்க என்னடினா இப்படி என்னை உட்கார வச்சுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
சரி சரி, நாலு முடி அதான் முடிஞ்சு போச்சுல்ல, எந்திரி எந்திரி.
கையை குடிச்சுங்க. அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
சரி வாங்க போவோம், இன்னைக்கு எப்படியோ நாலு நாளாக தான் போச்சு.
சரி லக்ஷு, நான் கிளம்புறேன் அப்படியே. ஏன்க்கா வீட்டுக்கு வந்துட்டு போலாம்ல? இல்ல வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அப்புறம் உங்க அண்ணன் தேடிட்டே இருப்பாரு. ஆ சரிக்கா நீ போ, அடுத்த தடவை கூப்பிடுறேன். ஆ ஆ சரி சரி.
ஆமாம், அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு பேய் வீட்டுக்கு போவோம்.
ஐயோ திரும்பவுமா?
ஆமாக்கா, அப்பதான் ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். இன்னைக்கு பாருங்க எவ்வளோ ஜாலியாக போச்சு.
அதுவும் சரிதான். சரி நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன் எல்லாத்துக்கும்.
ஆ ஆ, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி வாங்க வாங்க வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போய் ஒரு டீயாச்சும் வச்சு குடிப்போம். அப்பாடி நல்ல வேளை டீ வச்சு தரேன்னு சொன்னியே லக்ஷு, அங்கேருந்து ஓடி வந்ததுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கூட கிடைக்காதான்னு நினைச்சேன். ஆனாலும் நாலு முடி, நீ என்ன ரன்னிங் ரேஸ்ல ஓடி வந்த, நீ பயந்து அடிச்சுட்டு ஓடி வந்த. சரி விடுங்க விடுங்க, எவ்வளோ நேரம் ரோட்லேயே நின்று பேசிட்டு இருக்கிறது, வாங்க வீட்டுக்கு போவோம்.